ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சென்னை எழும்பூர்லேருந்து ஷீரடிக்கும், ஷீரடியிலிருந்து அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள புனித 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர் தரிசனத்துக்கு சென்னை எழும்பூர்லேருந்து வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சாய் பக்தர்களை ரயில் மூலம் அழைச்சிட்டு போக போகிறோம் சாய்ராம். இந்த ஷீரடி ஆன்மீகம் பயணம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 நாள் கொண்ட ஒரு ஆன்மீக பயணம். இதில் ஷீரடியில் நீங்கள் 3 நாட்கள் தங்குவீங்க. இந்த 3 நாட்களில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தரிசனம் அற்புதமாக ஒரு 4 முறை தரிசனம் பண்ணலாம். நம்மளுடைய இந்த ஷீரடி ஆன்மீக பயணத்தில் தரமான தமிழ்நாடு உணவுகள் 3 வேளையுமே நம்ம கொடுப்போம். அது ட்ரெயினிலும் சரி, ஷீரடியில் தங்குற அந்த 3 நாட்களுமே நம்ம தரமான தமிழ்நாடு உணவு கொடுப்போம். நம்ம ஜனவரி 29ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஷீரடிக்கு போயிடுவோம். அங்கே 2 பேருக்கு ஒரு விதம் ஏசி ரூம் கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா மத்தியானம் பாபாவுடைய தரிசனம் அற்புதமாக போய் பாபாவுடைய சமாதி மந்திரில் நம்ம அற்புதமான தரிசனம் பார்ப்போம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஷீரடி சுற்றி இருக்க முக்கிய 10 திருத்தலங்கள் பார்ப்போம். தொடர்ந்து அவுரங்காபாத்தில் இருக்க 12வது ஜோதிலிங்கம் கிருஷ்ணேஸ்வர் தரிசனம் பண்ணுவோம். அதே போல் அவுரங்காபாத்தில் இருக்கிற எல்லோரா குகை தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்ர மாருதி டெம்பிளில் போயிட்டு மாருதி தெய்வத்தை வணங்குவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க சனி தெய்வம் வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மினி தாஜ்மஹாலை தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரகத்தாவில் இருக்கிற பாபா அமர்ந்த புனிதமான கற்பக விருட்சக மரத்தை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு சனிதேவ ஆலயத்துக்கு வருவோம். அதாவது சனி சிக்னாஸ்பூர் போயிட்டு சனிதேவை வணங்குவோம். மேலும் தொடர்புக்கு எங்களுடைய தொலைபேசியை என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.